வணக்கம் எனது அருமை உறவுகளே. சமீபத்தில் ரிதன்யா அப்படின்னு சகோதரி ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்க இல்லையா? அவங்களுக்கு அவங்க குடும்பத்தாருக்கு என்னோட ஆழ்ந்த இரங்கல். ஒரு தாய் தகப்பனோட நிலைமை எப்படி தெரியுமா? எல்லாரும் நம்ம 1000 கருத்துக்கள் சொல்லிடுறோம். நான் உள்பட எல்லாரும் 1000 கருத்துக்கள் சொல்லிடுறோம் இல்லையா? ஆனால் இழப்புங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான். அவங்களும் அவங்க கூட பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் நிரந்தரமான இழப்பு. அவங்க தான் இந்த வாழ்நாள் ஃபுல்லாக வாழ்க்கையை கடத்தணும் பார்த்தீங்களா? பெற்றவங்க அவங்க பிள்ளைங்களை இழந்ததுக்கப்புறம் வாழ்கிற வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் நரகம். உண்மையில் அவங்க அந்த காலத்தை கடத்துறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிள்ளைங்க இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கை எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது அதை உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அது அவங்க என்னோட கருத்தை தான் சொல்ல போகிறேன். இப்போ சமீபத்தில் ரிதன்யா வரதட்சணை அப்படின்னு ஒரு ரீங்காரம் நம்ம எல்லாருக்கும் அதுலையும் கேட்டுருக்கு. அடிக்கடி இப்போ இந்த டெய்லி ஒரு நியூஸில் ஒவ்வொன்றா வருது. ரிதன்யா அவங்களுக்கு போகிறோம் ஒவ்வொருத்தராக சொல்கிறாங்க. கேரளாவில் ஒருத்தவங்க சொன்னாங்க, இப்போ கோயம்பேடு பக்கத்தில் ஒருத்தங்க அப்படி சொல்கிறாங்க. ஒரு பெண் இப்போ இறந்தே போயிட்டாங்க. வரதட்சணைங்கிறது எல்லா காலத்துலேயும் இருக்குது. ஆனால் இந்த வரதட்சணைங்கிறது வந்து நம்ம 100 பவுனு 500 பவுனுங்கிறதுல கிடையாது, 1 பவுனு 50 பவுனுங்கிறது கிடையாது. ரெண்டு மனுஷங்களுக்கு பிடிக்காதனால வர விஷயம். இப்போ ஒரு அந்த பெண்ணுக்கும் பையனுக்கும் பிடிச்சி போயிட்டுனாலே இந்த வரதட்சணை அங்கே அடிபட்டுரும். இந்த பெண்ணுக்கும் பையனுக்கும் பிடிக்கிறது இல்லை. இன்னொன்று வந்து அந்த பெண்ணு பகிர்ந்துக்கிறதுக்கான ஒரு நல்ல மனித அந்த பொண்ணுக்கு பிடிச்ச ஒரு உயர்வான உள்ளங்கள் அங்கே இல்லை. டக்குன்னு சொல்லணும், அம்மா அப்பாங்கிறது வந்து ஒரு கடவுளுக்கு அடுத்தபடி. அவங்கள்ட்ட நம்ம எல்லாமே ஷேர் பண்ண முடியாது. நம்ம நினைக்கிற எல்லாத்தையும் நம்ம அப்பா அம்மாட்ட போய் சொல்ல முடியாது. அதுவும் நமக்கு நடக்கக்கூடாத ஒன்று நடந்துச்சு வச்சுங்க, நம்ம ரொம்ப மெதுவாக தான் அவங்க காதுக்கே போகும். இப்போ எங்கள் அம்மா கேட்டிங்கன்னா இவ்வளோ வருஷம் சொல்லாமல் இப்போ சொல்கிறேன் அப்படிலாம் எங்கள் அம்மா நிறைய நாள் சொல்லியிருக்காங்க. காரணம் வந்து அப்படி கிடையாது. நம்ம உடனே உடனே நம்ம கஷ்டத்தை நம்ம அம்மாட்ட சொல்லணும்னு நினைக்க மாட்டோம், அப்பாட்ட சொல்ல மாட்டோம், நினைக்க மாட்டோம். ஏன்னா நமக்கு அவங்க நிறைய கஷ்டப்பட்டு நம்ம அவங்களோட கஷ்டங்கள் தான் நமக்கு தெரியும், அவங்க முகங்கள் தான் நமக்கு தெரியும். நம்ம கூட பிறந்தவங்க நமக்கு தாய் தகப்பனுக்காக நம்ம நிறையா விட்டு கொடுத்து போகணும்னு நினைப்போம். பெண் பிள்ளைய பிறந்தாலே பொதுவாக அப்படி தான் நினைப்போம். அதில் இந்த சமூகம் தான் காரணம் என்ன பொறுத்தவரை. ஏன்னா ஒரு பெண் வந்துட்டாலே உடனே அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவங்க வந்து அவ அப்படி நடந்துக்கிட்டா அதனால தான் வந்தா அப்படி திருப்பி திருப்பி சொல்லக்கூடாது. அவங்களுக்குன்னு உண்மையான காரணங்களுக்கு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம இன்னைக்கு அவங்கள குறை சொல்லிட்டு போய்டுறோம், இல்லை இவங்களை குறை சொல்லிட்டு போய்டுறோம், பையன் வீட்டை குறை சொல்கிறோம், இல்லை பொண்ணு வீட்டை குறை சொல்லிடுறோம். ஆனால் உண்மையான காரணம் கடவுளுக்கும் அவங்கவுங்க மனசாட்சிக்கு தான் தெரியும். அப்புறம் இன்னொன்று, பெண் பிள்ளையாக இருந்தாலும் ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் கண்டிப்பாக அவங்களோட கஷ்டங்களை பகிர்ந்துக்கிறதுக்கு நல்ல துணையான உறவு தேவை. ஒன்று ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்கிட்ட கூட நம்ம ரொம்ப பகிர்ந்துக்கிட்டு சில டைம் அதுவும் தப்பாக போயிடுது. நல்ல ரிலேஷன்ஷிப், அதாவது அக்கா தங்கச்சி. இப்போ நம்ம ஒரு சித்தப்பா பசங்கள்லாம் முந்திலாம் வந்து கூட பிறந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க ஒரு குடும்பத்தில். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொன்றா கொஞ்சம் காலங்கட்ட கழிச்சு என்ன அது கொஞ்சமாக குறைஞ்சிடுது. இப்போல்லாம் 1 2. இப்போ என் கூட பிறந்தவங்க 5 பேர் அப்படின்னா இப்போ என் கூடலாம் எல்லாருக்கும் 2 2 பசங்க தான். அப்படிங்கும்போது அவங்களுக்கு பகிர்ந்துக்கிறதுக்கு வந்து அவங்க கூட பிறந்தவங்க பையனாக இருந்தால் எல்லாமே பகிர்ந்துக்க முடியாது, பொண்ணாக இருந்தாலும் எல்லாம் பகிர்ந்துக்க முடியுமா? அதுவும் கொஞ்சம் கஷ்டம். அப்படிங்கும்போது ஒரு நல்ல நட்பான உறவு தேவை.
அப்போ நம்ம என்ன பண்ண, கூட பிறந்தவங்க கிட்டலாம் வந்து இப்படி சித்தப்பா பொண்ணு இப்படி, அத்தை பொண்ணு இப்படிங்கிற நிபந்தனையே விதிக்கக்கூடாது. அவங்க அவங்களுக்குள்ள உறவுகளை மட்டும்தான். இப்போ நம்ம எனக்கும் இப்போ என் வீட்டில் எங்கள் அண்ணனுக்கும் ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை போய் மகிக்கிட்ட எடுத்துகிட்டு போகவே கூடாது. மகிக்கு அவள் தாய் மாமன், அவங்க பிள்ளைங்க அக்கா தம்பி மாதிரி, அப்படி தான் நம்ம பழக விடணும். அப்படின்னா தான் அந்த உறவு வளருமே தவிர, இன்றைக்கி என்னைய இதை சொல்லிட்டாங்க, இப்போ என் தங்கச்சி தான் என் சித்தி இதை சொல்லிட்டா அதனால பசங்கிட்ட பழகாது அப்படி சொல்லக்கூடாது. சித்திக்கும் எனக்கும் என் தங்கச்சிக்கும் எனக்கு உள்ள உறவு வேறு, அவங்க பிள்ளைங்களுக்கும் அவங்களுக்கு உள்ளது அக்கா தங்கச்சி உறவு. அப்படி இருந்தால் மட்டும்தான் அடுத்த லெவலுக்கு நம்ம உறவை எடுத்துகிட்டு போக முடியும். முந்தியெல்லாம் இப்போ எங்கள் அம்மாலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எங்கள் அம்மாவோட சித்தப்பா பெரியப்பா பிள்ளைங்க வந்தாலே எங்கள் அக்கா எங்கள் தங்கச்சி சொல்லும் போதெல்லாம் எனக்கு தான் ஒரு வயசு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் எனக்கு உறவுகளுக்கு எங்கள் அம்மாவோட கூட பிறந்தவங்க தான் நான் நினச்சிருக்கேன். எனக்கு கல்யாணம் ஆகி விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும் அது எங்கள் அம்மாவோட சித்தப்பா பெரியப்பா பிள்ளைங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த காலத்தில் அப்படி இருந்தது. இப்போ நம்ம பிறக்கும் போதே இது சித்தப்பா பிள்ளைங்க, இது பெரியப்பா பிள்ளைங்க, நம்ம இந்த லெவலில் தான் வச்சுக்கணும். அவங்க அன்னைக்கு என்ன இதை சொன்னாங்க இதை சொன்னாங்க, நீ இவ்வளோ தான் பழகணும், இதை தான் அப்படின்னு ஒரு லைன் போட்டுடுறோம். அப்போ அந்த பிள்ளைங்க வந்து மனசார பழகிறது இல்லை, ஏதோ வாங்க நான் போயிட்டாங்க அப்படின்னு லாக் பண்ணிடுறோம். நம்ம என்ன பண்ணுறாங்க, ஒரு கதவுக்குள்ளே இருக்கிறாங்க, ஒரு டோரை திறக்கிறாங்க, வந்தீங்களா, போகிறீங்களா, இப்படியே நம்ம பண்ணிடுறோம். அப்போ அந்த பிள்ளைங்களுக்கு பகிர்ந்துக்கிறதுக்கான ஒரு நல்ல உறவு, நல்ல நட்பு கிடையாது. அப்புறம் நம்ம இப்போ இந்த சமீபத்தில் வந்து இந்த பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்காக நம்ம யாருக்கூடயும் நம்ம பழகவும் விட முடியல. அதுவும் ஒரு விஷயம் நம்ம யோசிக்கணும். ஆனால் அதையும் தாண்டி சில உறவுகள் இருப்பாங்க. ஒரு பெண் பிள்ளையாக இருந்தால், இப்போ என் தங்கச்சியாக இருந்தால் என் மகியை வந்து அவங்க என் தங்கச்சி பொண்ணு அவங்களும் ஒரு நல்ல அக்கா தங்கச்சியாக தான் இருப்பாங்க. ரெண்டு பேரும் நல்லா பகிர்ந்துப்பாங்க, சண்டையும் நல்லா போட்டுப்பாங்க. அதெல்லாம் நம்ம தடுக்கவே கூடாது. அதனால் நம்ம எப்போவுமே வந்து கூட பகிர்ந்துக்கிறதுக்கான நல்ல உறவுகள் வரணும். பணத்தை வச்சோ இல்லை பதவியை வச்சோ இல்லை படிப்பை வச்சோ உறவுகளை நிர்ணயிக்காதீங்க. ஏன்னா அப்படிலாம் வளர வளர தான் நம்ம மனிதர்கள் வந்து உறவுகளை குறைச்சிக்கிடுறோம். ஏன் நான் ஏன் கதையை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ என்னோட பார்வையில் தான் நான் சொல்ல முடியும். ரிதன்யா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அவங்களோட சங்கடத்தையும் கஷ்டங்களையும் உடனே பகிர்ந்துக்கிற ஒரு அன்பான ஆழமான உறவு இல்லை. அவங்க அப்பா அம்மாங்கும்போது ஒரு மரியாதை மதிப்போடு பார்த்துறாங்க. நம்ம அப்பா அம்மாட்ட இதை போய் சொல்ல முடியுமா? ஏன்னா நம்ம தமிழ் சமுதாயமும் நம்ம ஒன்றும் ஃபாரின் மாதிரி வளரலை, இதை இதை சொல்ல முடியும் பகிர்ந்துக்க முடியும்னு சொல்லிட்டு எல்லா பிள்ளைங்கள்ட்டையும் நம்ம சொல்கிறோம். எல்லா விஷயத்தையும் தாய் தகப்பட்ட இப்போ நான் மகிமா வார்த்தாலும் சொல்லுவேன், எல்லா விஷயத்தையும் எங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் சொல்ல முடியுமாங்கிறது அது நிதர்சனம் கிடையாது இல்லையா? அதே மாதிரி ரிதன்யா அவங்களுக்கும் சொல்கிறதுக்கான நல்ல ஒரு உறவு வந்து கிடைக்கல, நட்பு உறவு கிடைக்கல. அவங்க வந்து அதை ரொம்ப மனசுக்குள்ளே குறுகி அவங்கள தன்னை தாழ்த்தி அவங்க இப்போ எனக்கே சில டைம் அப்படி இருக்கும். இதுக்கு இப்போல்லாம் நீங்கள் வந்து சில டைம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு இறங்காது, தண்ணி இறங்காது. ஏன்னா மனசு அப்படியே மனசுக்குள்ளே இருக்கிறத வெளியே சொல்ல முடியாது. இப்போ நீங்களே சொல்லலாம், இத்தனை பேர்ட்ட இருக்கீங்களே சொல்லலாம்னு எல்லா டைமும் எல்லாத்தையும் டக்குன்னு சொல்லிட முடியாது. நம்ம யோசிச்சு சொல்கிறோம், நம்ம வயசுக்கான பக்குவத்தோட நம்ம யோசிச்சு சொல்கிறோம். அப்போ அவங்களுக்கு அந்த டைமில் சொல்கிறதுக்கான ஒரு இடம் இல்லாமல் போச்சு. அவங்க எந்த உறவுகள்கிட்ட சொல்லணும், யார்கிட்ட அதை எடுத்துகிட்டு போகணும் அவங்களுக்கு சொல்ல முடியாமல் போச்சு.
அதனோட முடிவு தான் இது. இந்த ரிதன்யா அவங்க இதுதான் முடிவு அப்படின்னு தேர்ந்தெடுத்தது ரொம்ப தப்பு. அவங்க வந்து இந்த முடிவை தாண்டி ஒரு வாழ்க்கை இருக்குன்னு நம்ம காமிக்கவே இல்லை யாரும். எல்லாம் பொண்ணுங்கன்னா குழந்தை இல்லையா ஒரு இடத்துல வச்சிடணும், வீட்டுக்காரர் இல்லையா ஒரு இடத்துல வச்சிடணும், புருஷனை விட்டுட்டு வந்துட்டாங்க ஒரு இடத்துல. இந்த சமுதாயம் தான் மிகப்பெரிய காரணம். அதே மாதிரி ஆண் பிள்ளையை வளர்க்கும் போது அடிப்படை ஒழுக்கம் சொல்லி கொடுக்கணும். ஆண் பெண் சரி சமம், நீ இந்த வேலை செய்யலாம், நீ இதை செய்யக்கூடாது அப்படிலாம் சொல்லவே கூடாது. எல்லாருமே எல்லாமே செய்யலாங்க. சம்பாதிக்கிறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குங்கும்போது நம்ம ஆண் பெண் சமுதாயத்தில் எல்லாருக்கும் சரி சமம் அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பாக அதுக்கும் உரிமை உண்டு. எப்படி ராமர் வந்து காட்டுக்கு போகும்போது சீதை எனக்கும் உரிமை இருக்குது, நானும் உங்க கூட வருவேன்னு சொல்லிட்டு போய் வந்தாங்க இல்லையா? அதே மாதிரி எல்லாத்துலேயும் சரிசமம் உரிமை இருக்குது. அவர் இல்லை நான் ஆண் தான் காட்டுக்கு போகணும் நீ போகக்கூடாது சொல்லவே இல்லை. எல்லா இடத்துலையும் எல்லாருக்கும் உரிமை இருக்குங்க. ஆனால் அந்த உரிமையை நம்ம தவறாக பயன்படுத்தக்கூடாது. இப்போ எனக்கு இப்போ நான் இவ்வளோ பேசுகிறேன் இல்லை, எனக்கான உரிமை எனக்கு கொடுத்துருக்காங்க, நான் பேசுகிறேன். அவங்களுக்கு கணவர் வந்து வேற மாதிரி ஒரு துன்புறுத்தல் கொடுக்கும்போது அதை பகிர்ந்துக்கிறதுக்கான ஒரு நல்ல உறவு இல்லாமல் போச்சு. அதுக்கப்புறம் அவங்களோட எக்ஸிம் நினச்சிட்டாங்க, இதான் வாழ்க்கையோட ஒரு முடிவு அப்படின்னு நினச்சிட்டாங்க. கண்டிப்பாக முடிவு இது கிடையாது. எப்பவுமே ஒரு முடிவு நம்ம எடுக்கணும் அப்படின்னா ஒரு கஷ்டமான இடத்த கடந்து தான் ஆகணும். எப்போ உடல்நிலை சரியில்லையா ஒரு ஆப்ரேஷன் பண்ணால் தான் நம்ம வின் பண்ண முடியும். வாழ்வா போராடுறோம்னா போராடி தான் தீரணும். ஒரு கஷ்டமான இடத்த நம்ம கடந்தாதான் ஒரு நல்ல இடத்துக்கு வர முடியும். சில பேர் என்ன அந்த கஷ்டமான இடத்த கடக்கிறதுக்கு பயந்து மனசளவில் போராடுற தன்மை இல்லாமல் இந்த இடத்துல நமக்கு ஏதாவது ஆச்சுன்னா அப்படின்னு நினச்சிடுறாங்களே தவிர அதை விட்டு வெளியே வரணும்னா அந்த போராட்டத்தை அவங்க அந்த இடத்துல எடுத்தே ஆகணும். இப்போ நம்ம அந்த ரிதன்யா அவங்க நினச்சிட்டாங்க இதுக்கப்புறம் நமக்கு வாழ்க்கையே கிடையாதுன்னு நினச்சாங்க. கண்டிப்பாக கிடையாது. அவங்க உடனேயும் அந்த டைவர்ஸு கல்யாணம் அதெல்லாம் கொஞ்சம் இடம் விட்டுருக்கணும், கொஞ்ச நாள் விட்டுருக்கணும். அதே மாதிரி நெருக்கடிகள் பூத்தக்கூடாது. அப்போ அந்த மாதிரி உறவுகளையும் நம்ம பக்கத்தில் கொண்டு வரக்கூடாது. இப்போ இதை இவங்ககிட்ட வந்து நிறைய பேர் ப்ரெஷர், அப்படி நீ வந்துட்டா உங்கள் அப்பா அம்மா கிட்ட பேர் அப்போ அதெல்லாம் அங்கே வந்து யார் சீதை காலத்திலேயே வந்து நம்ம எங்கே தங்கினாலும் பழி சொல்கிற பாவம் சொல்கிற காலம் இருந்து தான் இருந்துச்சு. நம்ம அதுக்காக தீக்குளிச்சு நிரூபிச்சுட்டு இருக்க வேண்டியதுக்கு இது கலியுகம், நிரூபிச்சுட்டே இருக்க முடியாது. அவங்கவுங்க மனசாட்சிக்கு எவ்வளோ உண்மைங்கிறதையும் கடவுள் ஒருத்தர் தான் நிர்ணயிக்கணும். அவங்க எடுத்த முடிவு வந்து அவங்களுக்கு அன்னைக்கு சரின்னு பட்டிருக்கும். ஆனால் உண்மையில அதுக்கப்புறம் ஒரு ஒரு பெண்ணை அன்னைக்கு அந்த செகண்ட் அவங்க தாண்டி இருந்தாங்களே, நம்ம எவ்வளோ கஷ்டம் ஒரு தப்பான முடிவு எடுத்திருக்கோம்னு நினச்சிருப்பாங்க. அந்த செகண்ட் ஒரு நல்ல தோழியோ ஒரு நல்ல உறவோ அவங்க பக்கத்தில் இல்லை. நிறைய வந்து தடை போடுறோம். நீ இந்த இடத்துல தான் நிற்கணும், அவன் இங்கே தான் நிற்கணும், இந்த உறவு இங்கே தான் நிற்கணும் அப்படின்னு நம்ம தடைகள் விதிக்கிறோம். அப்போ எல்லா உறவுமே நம்ம கதவுக்கு வெளியே தான் நிற்கிறாங்க, யாருமே உள்ளே வரல. ஒரு ஃபங்க்ஷன்னா பார்க்குறோம், ஒரு பார்ட்டின்னா பார்க்குறோம், இல்லை இங்கே ஒரு கோயில் விசேஷம்னா பார்க்குறோம், அதோட முடிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் அந்த உறவை நம்ம வளர்க்குறதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கிறது கிடையாது. நல்ல இந்த ஒரு குடும்பம் நல்ல சூழ்நிலையில் இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு போகணும் அப்படின்னாலே அடிப்படை ஒரு நல்ல உறவை அந்த குடும்பம் கொண்டு போகணும். நமக்கு அப்புறம் நம்ம பிள்ளைங்களுக்கு யார் இருப்பாங்க? இல்லை என் கூட பிறந்தவங்களோட பிள்ளைங்க இருக்கிறாங்க, என் கூட பிறந்தவங்களோட இப்போ நான் அத்தை பிள்ளைங்க மாமா பிள்ளைங்களாம் கூட நல்ல அண்ணன் தம்பி நிறைய பேர் பழகுறவங்க இருக்காங்க. அப்படிலாம் இருக்கிறாங்க. அவங்களும் எடுத்துகிட்டு போகணும். அதை விட்டுட்டு எனக்கு அப்புறம் நீ அவங்ககிட்ட பழகக்கூடாது, இவங்ககிட்ட பழகக்கூடாது, இவங்க அன்னைக்கு என்ன இதை சொன்னாங்க, இவங்க என்ன இதை சொன்னாங்க அப்படின்னு எந்த நிர்பந்தமும் விதிக்காதீங்க. இது வந்து நமக்கு நம்மளே ஒரு குழி தோண்டிக்கிற மாதிரி. நான்லாம் இப்போ சொல்லுவேன், மகிட்ட சொல்லுவேன், எனக்கும் ஆட்சிக்கு உள்ள சண்டைனா அது எனக்கும் ஆட்சிக்கு உள்ளது. ஆட்சியும் நீ குறை சொல்லவே கூடாது. என்னைய என்கிட்ட வந்து ஆட்சி அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க உங்களை எப்படி பண்ணாங்கன்னு சொல்லவே கூடாது. நீ உனக்கும் ஆட்சிக்குள்ள உறவு மட்டும் தான் நீ பார்க்கணும் தவிர என்னையும் ஆட்சி இழுக்கக்கூடாது. அப்படி தான் நான் சொல்வேன். ஏன்னா அப்படி நான் மட்டும்தான் ஒரு உறவை வந்து நம்ம வளர்க்க முடியும் இந்த காலத்தில். அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், டெய்லி ஒருத்தரையாக குறை சொல்லிட்டே தான் இருக்கணும். இப்போ மனங்களுக்கு ஒத்து போகலைன்னா இந்த பிரச்சனை வருது இல்லையா? ரெண்டு மனங்களுக்கு ஒத்து போகலன்னா அப்போ வரதட்சணை சொல்கிறாங்க இல்லையா? வரதட்சணைங்கிறது ரெண்டு குடும்பங்களும் பேசுகிறாங்க. ஒரு பையன் வீட்டில் பொண்ணு கொடுக்குறாங்க, பொண்ணு வீட்டில் பையன் கொடுக்குறாங்க, அது விஷயம் கிடையாது. இந்த பொண்ணுக்கான சேஃப்டி, ஒரு பெண்ணு நம்ம குடும்பத்தை விட்டு போகும்போது இப்போ அவங்க வந்து இங்கே பையன் இங்கே சொத்தெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது, அவங்களுக்கான ஒரு சேஃப்டியாக கொடுக்குறாங்க. அதை அந்த கணவன் மனைவி நடந்துக்கிறத பொறுத்து அந்த மனைவி கணவனுக்கு கொடுக்குறது. அந்த மனங்கள் ஒத்து போச்சுனாலே எல்லாமே முடிஞ்சு போயிடும். வரதட்சணைங்கிற அந்த சாப்டரே வராது. இங்கே வரதட்சணை எப்போ தெரியுமா வருது? ரெண்டு மனங்கள் ஒத்து போகலை அப்படிங்கிறதுனால தான். ஃபஸ்ட்டு மனங்கள் ஒத்து போனால் மட்டுமே வரதட்சணைங்கிற பிரச்சனையெல்லாம் குறையும். நீங்கள் 500 பவுன் கேட்டாங்க அதனால் பிரச்சனையா, 300 பவுன் அப்படிலாம் கிடையாது. பேசிக் பிரச்சனை அங்கே இரண்டு மனங்களுக்கான அந்த பொண்ணுக்கு அந்த பையனோட நடத்தை நடந்துக்கிற விதத்தில் பல கஷ்டங்கள் சங்கடங்கள் இருந்திருக்கு. அதை தாண்டி தான் வரதட்சணை வருது. எப்போவுமே ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி போனால் 5 வருஷமாவது குறைஞ்சதாகுங்க. இவங்கள புரிஞ்சு அவங்கள புரிஞ்சு இவங்கள புரிஞ்சு இவங்கள புரிஞ்சு பக்கத்து வீட்டை புரிஞ்சு ஏற்ற வீட்டை புரிஞ்சு போகிற இடம் வந்த இடம் புருஷனோட அம்மா தங்க எல்லாரையும் புரிஞ்சுக்கிற 5 வருஷம் இல்லை 10 வருஷம் கூட சிலதுக்கு ஆகும். பிரச்சனை எப்போ மனிதனோட உண்மையான சுரூபம் எப்போ தெரியுமா தெரியும்? அந்த சூழ்நிலை தான் அந்த ஒரு மனிதனோட உண்மையான குணத்தை வெளிக்கொண்டு வரும். இன்றைக்கி நான் நல்லா இருக்கும்போது என்னோடய சூழ்நிலையே வேறு மாதிரி இருக்குங்க. என்னை சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க. நான் ஒரு பணச்சங்கடத்துலையோ இல்லை உடல் நலத்துலையோ நான் இருக்கும்போது தான் அடுத்த உறவுகளோட உண்மையான சுரூபம் தெரியும். அதனால் எப்போவுமே இரண்டு மனங்கள் ஒத்து போச்சுன்னா இங்கே வரதட்சணை ஒரு பிரச்சனையாகவே இருக்காது. அது ஒரு ரொம்ப ரேர் கேஸ் இருக்கும். பையனும் பொண்ணும் ஒத்து போயிடுவாங்க, அப்பா அம்மா வச்சிருவாங்க, அப்போ அது பிரச்சனை இல்லை, ஈஸியாக நம்ம தனி கொடுத்துன்னு வச்சுருவாங்க, வெளியே போயிடுவாங்க. வரதட்சணை கண்டிப்பாக தப்பாக என்னன்னு கேட்டால், அதாவது பெண்ணுக்காக கொடுக்கும்போது தப்பாக வராது. ஒரு பெண் இப்போ நான் மகிக்காக கொடுக்கும்போது தப்பாக வராது. மகியை தாண்டி அவங்க கேட்கும் போது தான் பிரச்சனை வரும். இப்போ எங்கள் அம்மா எனக்கு கொடுத்துருப்பாங்களா, கண்டிப்பாக அது வந்து எனக்கு சேஃப்டி. நான் இப்போ தைரியமாக சொல்ல முடியும், என்னால் எனக்கு இவ்வளோ சேஃப்டி இருக்குதுன்னு சொல்ல முடியும். ஆனால் இப்போ நான் அது இல்லைன்னா வந்து எனக்கு வந்து கொஞ்சம் பயமாக இருக்கும் மனசுக்குள்ளே. எப்படின்னா நாளைக்கு வந்து இப்போ நான் சம்பாதிக்க, இப்போ நான் வந்து ஒரு குடும்ப பெண்ணாக இருக்கேன், குடும்ப தலைவியாக இருக்கேன். இப்போ நான் வீட்டில் இருக்கனால நான் வேலைக்கு போகல அப்படிங்கும்போது எனக்கு வருமானம் எது? நான் அவங்கள நம்பி தான் வந்திருக்கேன். அவங்க எனக்கு சம்பாதிச்சு என் பேரில் டெபாசிட் பண்ணி அவங்க எனக்கு வாங்கி கொடுத்தா தானே எனக்கு அப்புறம் உறவுகள் எப்படி. நல்லா வரதட்சணைங்கிறது ஆணுக்கா பெண்ணு வர பையனுக்கா பொண்ணுக்காங்கிறது கிடையாது, அது பெண்ணுக்கு தான். ஆனால் பெண் எப்படி பகிர்ந்துக்கிறாங்கிறதான் பிரச்சனை.
அந்த பையன் கூட நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்காக போயிட்டுனா எவ்வளோ வரதட்சணை கேட்டால் கொடுத்தாலும் அது பிரச்சனை வராதுங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், மனங்கள் ஒத்து போகலனா தான் வரதட்சணைங்கிறது பிரச்சனைங்க. மனங்கள் ஒத்து போயிட்டுனா வரதட்சணைங்க பிரச்சனையே ஆகாது. நம்ம ரிதன்யா அவங்கள எடுத்திங்கன்னா அவங்க நல்லா படிச்சிருக்காங்க. ஆனால் அந்த கல்வி அறிவு அவங்களுக்கு தன்னம்பிக்கையும் ஒரு தைரியத்தையும் கொடுக்கல. அதே மாதிரி அந்த பையனை பார்த்தாலும் நல்லா படிச்சிருக்காப்புல, அந்த பையனுக்கு ஒழுக்கம் கொடுக்கல. அப்போ நம்மளோட கல்வியில் தவறு இருக்குது. ஒரு கல்வி ஒழுக்கத்தையும் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்கணும். அப்படி கொடுக்காத ஒரு கல்வி கல்வி ஆகாது. இப்போ நான் வந்து ஒரு கிராமத்தில் படித்தா கூட இன்றைக்கி ஒரு தன்னம்பிக்கையாக இருக்க முடியுதுன்னா அதுதான் கல்வி. அன்னைக்கு கொடுக்கப்பட்ட கல்வி. இன்றைக்கி வந்து கொடுக்கப்பட்ட கல்வி வந்து நம்ம எப்படி சொல்கிறோம், நாங்கள் வந்து இவ்வளோ சம்பாதிக்கிறோம் சொல்கிறோம். ஆனால் வாழ்க்கையில் போராட கற்றுக் கொடுக்கறது இல்லை. இப்போ எங்கள் மாமியாரோ எங்கள் அம்மாவோ போராடுற குணம் என்ன கம்மியாக இருக்கும், இன்னும் குறைஞ்சி போச்சு இந்த தலைமுறைக்கு. அப்போ போராடுற குணத்தை நம்ம கல்வியில் வளர்க்கணும். ஒழுக்கம் கல்வியில் கண்டிப்பாக கொடுக்கணும். ஒழுக்கம் கொடுக்கணும் அப்படின்னா இந்த அரசாங்கம், மத்திய அரசாங்கமாக இருக்கட்டும் மாநில அரசாங்கமாக இருக்கட்டும், கல்வியில் ஒழுக்கம், தன்னம்பிக்கை, அதாவது ஒரு தவறு அப்படின்னா இதை சுட்டி காட்டுற தன்மையும் வளர்க்கக்கூடிய கல்வியாக இருக்கணும். அதனால் தயவு செய்து இளம் தலைமுறை உங்கள் கல்வியோடு சேர்த்து உங்கள் தன்னம்பிக்கையையும் உங்கள் ஒழுக்கத்தையும் எந்த சூழ்நிலையும் தற்கொலை அப்படிங்கிற நிலைமை மனசில் வராத எண்ணத்துக்கு வளர்க்கணும். இதுதான் நான் வந்து அரசாங்கத்துக்கிட்டையும் சகோதர சகோதராகிய உங்கள் எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிறேன். எப்படின்னா, உங்கள் தாய், நீங்கள் வந்து உங்களுக்கு கஷ்டம் என் குடும்பத்துக்கு மானம் போச்சுன்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நீங்கள் இறந்த பிறகு தான் உங்கள் குடும்பத்துக்கான மிகப்பெரிய தண்டனை கொடுக்குறீங்க. உங்கள் தாய் தகப்பன் உயிர் இருக்க வரைக்கும் வாழ்நாள் ஃபுல்லாக அவங்களுக்கு தண்டனை கொடுத்துருக்கீங்க. உங்கள் உடன் பிறந்தவங்களுக்கு தண்டனை கொடுத்துருக்கீங்க. நீங்கள் இன்றைக்கி போயிட்டோன்னு நினைக்கிறீங்க. தர்மசாஸ்திரம் வேறு வேறு, தற்கொலைக்கு வேறு காரணம் சொல்லுது, நான் அதை சொல்ல வரல. ஏன்னா இங்கே பகுத்தறிவாளர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, நான் அதை சொல்ல வரல. ஆனால் தற்கொலைக்கு பின் உங்கள் குடும்பம் படுற அவஸ்தையும் அவமானங்களும், ஏன்னா நீங்கள் போயிட்டீங்க, ஆனால் ஒவ்வொருத்தரும் உங்கள் தாய் தகப்பனையும் இப்போ குறை சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ஏதோ ஒன்றுக்கு பயந்து எதையோ ஒன்று பண்ணி கடைசியில் இப்போ சில நேரம் என்ன சொல்கிறாங்க, தாய் தகப்பனை குறை சொல்கிறாங்க, அந்த பக்கம் தாய் தகப்பனை குறை சொல்கிறாங்க. எல்லா பக்கமும் தண்டனையை மட்டும் தான் நீங்கள் தாய் தகப்பனுக்கு குடும்பத்துக்கு வழங்குறீங்க. தயவு செய்து தற்கொலை தீர்வல்ல, நல்லா வந்து கல்வியை வளர்த்துக்குங்க. அதோட தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் வளர்த்துக்குங்க. வரதட்சணை அந்த பொண்ணு நம்ம வர வீட்டுக்கு வர்றதுக்கான தட்சணைன்னு நினைக்கிறாங்க, அந்த அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த பொண்ணு அவங்க வீட்டில் எவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்துச்சோ அதே சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்கணுங்கிறதுக்காக அவங்க தாய் தகப்பன் அவங்க கொடுக்குறாங்க. அதை நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்கிறத பொறுத்து அந்த பெண் இந்த உங்கள் குடும்பத்துக்காக செலவழிப்பாங்க. அதனால் நீங்கள் வரதட்சணை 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 அப்படின்னு நினச்சக்கூடாது. மாப்பிள்ளையாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வரதுக்கு தட்சணை கிடையாது. நீங்கள் வந்து வரும்போதே நீங்கள் வந்து ஒரு முதலீடு பண்ணீங்க, ஒரு பிஸ்னஸ் மாதிரியே பார்க்குறீங்க. வாழ்க்கை வந்து பிஸ்னஸ் கிடையாது ஐயா. இங்கே வந்து வாழ்க்கை வந்து இரண்டு மனங்களுக்கான போராட்டங்கள்.
இதில் விட்டு கொடுத்து வாழ்ந்தால் வரதட்சணை ஒருங்கிற வரியே இருக்காது வாழ்க்கையில். வரி அந்த அந்த வேர்டே இருக்காது. இரண்டு மனங்கள் தான் ஒத்து போகணும். அதற்கான வழியை பார்க்கணும். தன்னம்பிக்கையோட தைரியத்தோட எந்த சூழ்நிலையும் போராடி ஒரு ஒரு கடினமான காலகட்டத்தை எதிர்கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு தைரியம் இல்லாத ஒரு மனிதர்கள் எப்படி உலகத்தில் வாழ முடியும்? இன்னும் காலங்கள் செல்ல செல்ல போராடுற குணத்தை தாய் தகப்பன் வளர்க்கணும். அதே மாதிரி உறவுகளை வளர்க்கணும். உறவுகளை வளர்த்து பெண் பிள்ளைங்களையோ ஆண் பிள்ளைங்களையோ ஒழுக்கத்தோடு வளர்க்கணும். இதுதான் வந்து வருங்காலத்துக்கான ஒரு தீர்வு. ஒழுக்கங்கிறது வெறும் உடல் சார்ந்தது கிடையாது, மனம் சார்ந்தது. நம்ம அன்றாட ஒவ்வொரு செயல் இருக்குது. ஒருத்தவங்கள்ட்ட பேசுறதுலேருந்து, ஒருத்தவங்க நடந்துக்கிறதுலேருந்து, மனைவியாக இருந்தாலும் கணவன்கிட்ட நடந்து, கணவன் மனைவிட்ட நடந்துக்கிறதுலேருந்து, சகோதர சகோதரர் நடந்துக்கிறது, அக்கம் பக்கம் எல்லாம் நடந்துக்கிறது, அது எல்லாமே ஒழுக்கத்தில் அடங்கும். நீங்கள் ஒழுக்கம்னு உடல் சார்ந்து மட்டும் யோசிக்கக்கூடாது. மனம், ஒரு பணத்தில் நிர்வகிக்கிறதா இருக்கட்டும், ஒரு பக்கத்தில் பழகுறதா இருக்கட்டும், வேலை செய்கிறவங்க கூட சரி, அவங்ககிட்ட நடந்துக்கிறது எல்லாத்துலேயும் ஒழுக்கங்கிறது ஒரு நம்ம லைனில் நிற்கணும், ஒரு கட்டுப்பாட்டில் நிற்கணும். அதுதான் ஒழுக்கம். அதனால் நம்ம ஒழுக்கம் ஒழுக்கணும்னா ஐயோ ஒழுக்கம் அப்படின்னு நீங்கள் வேறு மாதிரி எடுத்துக்காதீங்க. நான் பேசுகிறேன்னா அந்த பேசுகிற லைனில் வந்து ஒரு ஒழுக்கம் இருக்கணும். இது இவங்களை காயப்படுத்தக்கூடாது, இது இவங்களை காயப்படுத்தக்கூடாது, இதுக்கு ஒரு வரைமுறை வேணும்னு சொல்கிறேன், அதான் ஒழுக்கம். வசதி படைத்த புகுந்த வீட்டினர் பெண்களை வந்து நிர்பந்திக்கிறாங்க. எப்படின்னா, இது எங்கள் கௌரவம், இதை நாங்கள் காப்பாற்றணும், இதை இப்படி செஞ்சால் தான் எங்களுக்கு கௌரவம் அப்படின்னு நிர்பந்திக்கிறாங்க. அது ஒரு வகை வரதட்சணை கொடுமை தான் அதுவும். இனிமே வருங்காலத்தில் வரதட்சணைங்கிற ஒரு இதில் வாழ்க்கை இழக்காதுங்க. வரதட்சணை வர்றதுக்கு தட்சணை கிடையாது, வாழ்க்கை இழப்பதற்கு தட்சணை கிடையாது. வாழ்வதற்கான அடிப்படை ஆதாரம் எல்லாருக்குமே உண்டு. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எல்லாருக்கும் உண்டு. அதனால் தற்கொலை ஒருபோதும் தீர்வல்ல. ஒரு பிரச்சனையை கடிந்து புறப்பட்டு தற்கொலை முடிவெடுக்காதீங்க. தற்கொலை ஒருபோதும் தீர்வல்ல. நன்றி.